ப்ரோ நல்ல டேமேஜ் தான் ப்ரோ.
Down bro.
ஹேக்கை போட்டு வருவேன், ஹேக்கை போட்டு வருவேன்.
Emote போடுங்க.
ஹேக்கை போடுவியா? ஹேக்கை போடுவியா? மொத்த ஹேக்கை போடுவியா?
Пацанам посчитать потери, суммы нули погибают на сцене. Снова один, прогуляюсь без тени.
Hello gamers, welcome back to Villain RA. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதை உதவாங்கன்னா பார்த்தீங்களா, அவன் தான் ஹேக்கரு. இந்த ஓடி வர்றாரு பார்த்தீங்களா, அவர் தான் நம்ம தமிழ் பிளேயர். அதாவது விளையாடுனதே ஹேக்கராக கூட, ஆனால் தெரியலை, அவன் ரேண்டமாக வந்துட்டேன். அதாவது இந்த நியூஸ்லாம் சொல்லுவாங்க பாருங்க, ஏன் எங்கே எப்போது எங்கேன்ட்டு, அந்த மாதிரி எப்படி வந்தான், ஏதா வந்தான், எங்கேருந்து வந்தான்ட்டு உள்ளே வந்த தமிழ் பிளேயரு அவனுக்கும் தெரியலையாம். ஏதோ ஏதோ உருட்டி உருட்டி என்னென்ன சொல்கிறான் பாருங்க, அந்த மாதிரி ஆகி போயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு மண்டை சொட்டோட போட்டு, அடுத்து ஒரு ஓசிக்கில்ல போட்டு, ஒரு தரமான ஒரு ஏஸை போட்டோம் ஓசிக்கில்ல.
ப்ரோ
ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஏய் ஏய் எப்படி ஏய்
ப்ரோ எப்படி ப்ரோ கில் எடுத்தான்?
டேய் நான் கவரில் இருந்தேன் ப்ரோ.
தெரியலையே
ஸ்கிரிப்டை கிரிப்டை போட்டானா தாயோலி மாமன். அப்புறம் ஜில்லா ஏறுறான் பாரு. அப்புறம் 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 ஏய் எப்படியா?
ப்ரோ. கவர்ல இருக்குது
ஏய் டேடி ப்ரோ, ஏய் வாய்ப்பே இல்லைப்பா,
ப்ரோ. ரிவைவ் பண்ணு ப்ரோ. வா ப்ரோ, கிச்சு ப்ரோ.
மரண காட்டு காட்டிட்டான்ப்பா. அப்படியே இருக்கு, அங்கே பாரு,
Bro hacker bro.
மூஞ்ச காமிக்கிட்டு பாரு. எங்கே ப்ரோ இருக்கானுங்க?
பாரு ப்ரோ, கவர்ல டேமேஜ் ஆகுது ப்ரோ எனக்கு ப்ரோ.
ஸ்கிரிப்ட் ப்ரோ, அவன் கண்டெய்னர் பின்னாடி இருக்கு, ஏடபிள்யூஎம் அடிக்கிறான் ப்ரோ.
தான் ப்ரோ.
ப்ரோ ப்ரோ நேரா ஓடிறான் பாருங்க. இங்க தான் அடிக்கணும், இங்க தான் லைஃப் இல்ல.
ப்ரோ நல்ல டேமேஜ் தான் ப்ரோ.
Down bro.
ஹேக்கை போட்டு வருவேன், ஹேக்கை போட்டு வருவேன்.
Emote bro.
ஹேக்கை போடுவியா? ஹேக்கை போடுவியா? மொத்த ஹேக்கை போடுவியா? சொல்கிறான் பாட்டு சி பாட்டு. அதில் கெட்ட வார்த்தை வருது. நின்று நின்று எங்கே ஓடுற? நீ தான் ஹேக்கே போடக்கூடாது. ரெண்டாவது ஸ்கிரிப்டை போட்டு நோடியா? ஏடபிள்யூ ஸ்கிரிப்ட் போடுவியா? சொல்லு போடுவியா? என்ன வாங்கிட்டு மெடிக்கேட் எடுத்து கீழே வச்சு குத்து ப்ரோ.
மெடிட்டு ஜீரோ ப்ரோ.
இந்தா எடுத்துட்டு அடிடா. ஓ எமௌண்ட் வேற போட்டேன், அவன் பாரேன்.
அவ்வளோதான். ஆக்க போட்டு எச்சா ஆக்க போட்டு வந்துருவான்.
ஜாக்கு ப்ரோ எங்க ப்ரோ A94 தரேன் பாரு. அடியை மட்டும் பாரு.
அட்டியை மட்டும் பாரியா நீ. இப்போ அடிக்கிற அடியில் அட தவுளு கிழிஞ்சு தொங்கட்டுமா. கிட்ட போட்டு பாரு. நீ பிறந்தாய் மகனே. போடா போலாம்.
ப்ரோ
ஏய்
ஏ போட்டான் ப்ரோ. ஏழு கேம்ல எப்படி ப்ரோ வச்சான் ஒரு அடியில? வெஸ்ட் இல்லாததால அடிச்சிட்டானா? என்கிட்ட ஒருத்தன் வரான் ப்ரோ. அந்த ஃபென்ஸான நிக்கிறான் பாருங்க உங்களுக்கு முன்னாடி ஃபென்ஸ். ப்ரோ கார்ல இருக்கான் இல்ல போயிட்டான். எங்க இருந்து அடிக்கிறானே தெரியல. லாங்ல எங்கேயும் வந்து அடி
ஏய் அத்தா அடிச்ச. ஏய் வரேன் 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 வரேன். இப்போ எமௌண்ட் போட எமௌண்ட் போட வரேன் வரேன்.
கண்டென்ட்டை போட்டுரு
பாரு இந்த வரேன். ஏன் போடுறேன் இங்கே பாரு. மற்ற ஆக்ட் யூஸ் பண்ணுற நாய் நீ, மொத்த நீ எமௌண்ட் போடுறியாடா டி.
ப்ரோ.
திருட்டு தாயலி.
பாடியில தான் அடிக்கிறான். எப்படி ஒரு அடியில சாவறோன்னே தெரியல. இதை பாருங்க,
அப்புறம் ஏய் எங்க கவரில் இருக்காரியா தா சை. Ragu bro, you can do it bro. ஏய் நல்லா ட்ரை ப்ரோ. அது வைக்கிறான் பாரு திருட்டு தாயலி.
இவன் எப்படியாவது ஆட்டை அடிக்கணும். ஒரு கிட்ட போயிட்டு அழுத்திடணும்
என்ன பார்த்துடலாம். இல்லை நான் ஏடபிள்யூமா இல்லை அவன் ஏடபிள்யூமா? ஏய் ஏய் குச்சிலாம் எப்படி போனா? ஏய் யோ அத்தா டெடி ப்ரோ வரலாமா? இங்கே வால் போடலாம் ப்ரோ.
ப்ரோ. இது ஒரே நிமிஷம் என்கிட்ட ஏறுறான் ப்ரோ.
ஏய் இவன் என்னய்யா எப்படி கண்டெய்னருக்கு வெளியே இருக்கான்யா? பாவம் நானும் குச்சிடாக்கும் அப்படி சத்தம்யா.
ஏ ப்ரோ கவர்ல இருக்கேன் ப்ரோ.
இருக்கான் சீட்டை போடு
இருக்கு ப்ரோ.
ஏறி அழுத்திடலாம்ப்பா வாயேன்.
அதான் ப்ரோ, ஏறி அழுத்தினா மட்டும்தான் அவன் டீம் வேற இருந்து அடிக்கான்.
தேவடியா புல்ல அது ஏன் மற்ற ஹேக்கர் கூட விளையாடுது இதில் மற்ற என்னது அப்புறம் ஒரு 0 டேமேஜ் ஒன்று தேவடியா அவன் பாட்டு.
யாரு ப்ரோ அவன்?
பாரு ஆப்போனண்ட்டில் 0 கில்லு 0 டேமேஜ். ஏய் பிரேக்கபிளா? யூடியூபர் கில்டா?
தமிழ் ப்ரோ டிஎன்எல் அவன் உட்காந்து உட்காந்து எந்திரிச்சான் ப்ரோ ஒருத்தன். உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறான் ப்ரோ ஒருத்தன்.
ஏய் வாத்தா டிஎன்எல் அவன் என்ன ஹேக்கர் கூட விளையாடுறான். போய் போடு குச்சிராக ஓபி போடு ப்ரோ. ஹேக்கர் வந்தானா
இங்க பாரு ப்ரோ தமிழ்.
இந்த பார்த்தேன் பார்த்தேன் உக்காந்து உக்காந்து இருந்தானே வந்தானே. ஏய் ஏய் வா ப்ரோ வா ப்ரோ
ப்ரோ லாஸ்ட் ஒருத்தன் ப்ரோ, லாஸ்ட் ஒருத்தன் ப்ரோ, சீக்கிரம் இங்க வா ப்ரோ. அழுத்து ப்ரோ, டெடி ப்ரோ.
போடு ப்ரோ. அவன் தமிழாக இருக்கட்டும் இந்தியா கூட இருக்கட்டும் ப்ரோ, எதுக்கு ப்ரோ இப்படி விளையாடணும்?
அவன் ஒருத்தன் உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறான்.
ஹேக்கர் வந்துட்டான்னொடனே வெளியே போயிடணும். அவன் பாரு ப்ரோ அப்படியே விளையாடுறான் அப்போ கூட.
இல்ல ப்ரோ, நம்ம தமிழ் டீம்னு அவனுக்கு தெரிஞ்சிருச்சு ப்ரோ. வார்ல பார்த்தா அதனால உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறான்.
ஆமாம்.
Bro full damage bro. OP mode இதே பண்ணலாம் ப்ரோ. ப்ரோ
ஏய் இவனுக்கு ஸ்கோப் போடுறேன் அங்கே பாரியா இவன்.
கொட்டான்
ஏய் போடு ஓபி குச்சிராக். ஏய் போடு. ஏய் வேற மாதிரி ப்ரோ. பின்னாடி பின்னாடி இருக்கான் ப்ரோ, ஜாக்கிரதை.
ப்ரோ.
ஏய் பாரா, ஐயோ இவரை தொத்தி தொத்தி அடிக்கிறாயா.
அவன் இங்க பாரு ப்ரோ, கிரனேட்ல அடி ப்ரோ அவனை.
போடு. ஏய் ஓபி
போடும்
வேற மாதிரி ப்ரோ.
போனாலும் போடுறான். வேற.
குச்சிராக் ஆன் ஃபயர்.